ஹலோ பேபி, எங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி வச்சிருக்காங்க, என்ன குடிக்க சொல்றாங்க.
சொல்லு பேபி.
நான் குடிக்கலையே, உன் பர்மிஷன் இல்லாம குடிச்சிருக்கனா? கொஞ்சம் குடிச்சிக்கவா?
நீ என்ன பைத்தியமா? உனக்கு என்ன பத்தி நல்லாவே தெரியும், நான் எவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன்னு. இங்க பார் பேபி, நான் ஒன்னும் மத்த பொண்ணுங்க மாதிரி கிடையாது. உனக்கு என்ன பண்ணுன்னு தோணுதோ அதை நீ பண்ணு, சரியா?
சரிம்மா, நான் வச்சிடறேனே.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
அப்போ நீ டிசைட் பண்ணிட்ட, ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு எனக்கு கால் பண்ணி கேட்ட, அப்படிதானே?
அப்படிலாம் இல்லைம்மா.
உனக்கு என்ன பண்ணுமோ அதை நீ பண்ணு. உன் ஃப்ரெண்ட்ஸோட நீ குடிக்கிறியா? எவ்வளவு வேணா குடி, எதுக்கு என்கிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு?
அம்மா, நான் சொல்றதை கேள.
நீ குடிச்சிட்டு போய் காவால் விழு, உன் ஃப்ரெண்ட்ஸோட ரோட்ல டான்ஸ் ஆடு. நீ ஏன் என்கிட்ட கேக்குற?
மச்சான், ஒரு ரெண்டு நிமிஷம் இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நான் யார் உனக்கு? இப்ப நீ குடிக்கிறதுனால உனக்கு என்ன ஆக போகுது? உன் உடம்பு நல்லா இருக்கும், நீ நிறைய வருஷம் வாழ்வ. இப்ப இருக்கிறத விட நீ ரொம்ப ஹெல்தியா இருப்ப.
ஐயோ, குடிக்கவே மாட்டேன், குடிய தொடவே மாட்டேன்.
ஏய் பேபி, நீ என்ன பண்ற? நான் என்ன உன்னை குடிக்க வேணாமா சொன்னேன்? உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எவ்வளவு வேணாலும் குடி.